ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த வாகிமாம் ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் 88வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவரொருவர் மூலாதாரத்தில் இருக்கின்ற சக்தியை பிரணவம் மூல உச்சித்தகையில் சகசிரத்தில் வைக்கிறார்களோ அவர்களுடைய அகக்கண்ணில் காட்சி வரும் என்று உறுதிபட கூறுகிறார். இதோ அந்த பாடல். மண்ணில் எழுந்த அகார உகாரங்கள் விண்ணில் எழுந்து சிவாய நமயென்று கண்ணில் எழுந்தது காண்பரிது அன்றுகொல் கண்ணில் எழுந்தது காட்சி தர என்றே. மண்ணில் எழுந்த அகார உகாரங்கள். இங்கே மண் என்பது மூலாதாரத்தை குறிக்கிறது. மூலாதாரத்தில் எழும் பிரணவத்தின் அடிநாதமாகிய அகாரமும் உகாரமும் விண்ணில் எழுந்து சிவாய நமயென்று, விண் என்றால் சகசிரதலம், தலை உச்சி. இந்த சிவாய நமக என பிரணவத்தோடு சேர்ந்து எவர் உச்சரிக்கிறார்களோ அவர்கள் உச்சித்தையை அந்த சக்தியானது வந்து சேரும். கண்ணில் எழுந்து காண்பு அரிது அன்றுகொல், அகக்கண்ணுக்கு இந்த சக்தியானது அன்னையின் காட்சியை அருளும். அகக்கண் பலனாக காட்சி தருவது என்பது பிரணவத்தை மூலாதாரத்திலிருந்து சகசிரத்துக்கு சிவாய நம என சொல்லி உரு ஏற்றுபவர்களுக்கு அகக்கண்ணில் காட்சி கிடைக்கும். கண்ணில் எழுந்தது காட்சி தர என்றே, வேறு எங்கும் காண இயலாத ஒரு விஷயம் என்பதாலேயே அகக்கண்ணுக்குள் எழுந்து காட்சி தருகின்றது என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் மண்ணில் எழுந்த அகார உகாரங்கள் விண்ணில் எழுந்து சிவாய நம என்று கண்ணில் எழுந்தது காண்பு அரிது அன்றுகொல் கண்ணில் எழுந்தது காட்சி தர என்றே. மண் என்பது மூலாதாரத்தையும் விண் என்பது சகஸ்ரதலத்தையும், அதாவது தலை உச்சியையும் இங்கே குறிக்கிறது. மூலாதாரத்தில் எழும் பிரணவத்தின் அடிநாதமாகிய ஆவும் ஊவும் சிவாய நம என்று என அதனுடன் சேர்த்து எவரொருவர் மூலாதார சக்தியை உச்சந்தலையில் அடைய வைக்கிறார்களோ அவர்களுடைய அகக்கண்ணுக்கு காட்சி நிச்சயம் கிடைக்கும். வேறு எங்கும் காண இயலாத காட்சி என்பதால் நம் அகக்குள்ளே அந்த காட்சி தெரிகிறது என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.